அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதினாறாம் நாள் ஆடி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்பவர்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, அம்பாள் வழிபாடு செஞ்சாலும் சரி, மகாலட்சுமி தேவிக்கு பூஜை செய்தாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, நான் எதுவுமே செய்யலை, எங்கள் வீட்டில் விளக்கு பொருத்தி எப்பவும் போல் சாமி கும்பிட்டேன், மொத்தத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ததற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆடி வெள்ளி என்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், ஆடி பெருக்கன்று உணவளிக்க விரும்பினாலும், தினம்தோறும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை என்பது நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை ரொம்ப எளிதாக நீக்க முடியும். நேர்மறை ஆற்றலை இழுத்து எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால யாகம் செய்த பலனுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல சிறிதளவு தர்பை புல்லை பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை கைட்டு கூட நீங்கள் பிச்சு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைங்க பழைய மண் தட்டு இருக்குது, உபயோகப்படுத்தலாமா? உபயோகப்படுத்தலாம். தரையில் வைக்கக்கூடாது, அவ்வளோதான். பழைய பொருட்கள் ஏதாவது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பழைய மண்ணாலான பொருட்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கல் இருக்குங்க, டைல்ஸ் கல் ஒன்று இருக்குது, அதில் போட்டு எரிச்சிக்கலாமா? தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. தர்பை புல்லை போட்டுட்டு அதன் மீது பச்சை கற்பூரம் போட்டு அதன் மீது வெட்டி வேர் போடுங்க. கொஞ்சமாக வெட்டி வேர் போட்டு இந்த பச்சை கற்பூரத்தின் மீது நீங்கள் நெருப்பு பற்ற வச்சிங்க அப்படின்னா அது எரியும். இதை எந்த இடத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் செய்யணும். நிலைவாசலுடைய வலது ஓரத்தில் இப்போ நான் சொன்ன மாதிரி தட்டோ ஒரு சிறிய கல்லோ வச்சு இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து எரித்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை துர்சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் நிச்சயமாக நீங்கி உங்கள் வீட்டில் தெய்வமும் குலதெய்வமும் நிரந்தரமாக குடியிருக்கும். மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளால் பண வரவு உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் அம்பாளின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.